வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கிய கார்த்திக் தங்கமாளிகை மற்றும் Vasavi Club International three star Jewel City Coimbatore. Kovai மாவட்டம் மருதமலை ரோடு வடவள்ளி அருகே உள்ள பாப்பநாயக்கன் புதூரில் கார்த்திக் தங்கமாளிகை மற்றும் வாசவி கிளப் இன்டர்நேஷனல் இணைந்து மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்க பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் பயன்பெறும் வகையில் பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று மாலை மூன்று மணி முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி வரை சுமார் பத்தாயிரம் பக்தர்களுக்கு சுட சுட சுவையான தக்காளி சாதமும் கேசரி இனிப்பும் சுகாதாரமான குடிநீரும் வழங்கினார்கள். தக்க சமயத்தில் கிடைக்கும் உதவி போல் கால் கடுக்க நடந்து வந்த பக்தர்களின் பசியையும் களைப்பையும் போக்க சிறப்பான அன்னதானம் வழங்கி மகிழ்ந்த கார்த்திக் தங்க மாளிகை மற்றும் Vasavi Club International three star Jewel City. பக்தர்களின் பசியை போக்கும் நிகழ்வாக கார்த்திக் தங்க மாளிகையின் இரண்டாம் ஆண்டு முடிந்து மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவாகவும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவது இது இரண்டாவது வருடமாகவும் நிகழ்த்தப்பட்ட மாபெரும் அன்னதான நிகழ்வில் வாசவி கிளப் இன்டர்நேஷனல் இணைந்து செயல்பட்டதில் பெரும் மகிழ்ச்சியடைந்தனர். கார்த்திக் தங்க மாளிகையின் முன்பு மிக பெரிய டென்ட் அமைத்து அங்கேயே உணவு சமைத்து உடனுக்குடன் பக்தர்களுக்கு சுட சுட உணவு வழங்கியது பக்தர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சாலை மார்க்கமாக பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் ஆர்வமுடன் அன்னதானத்தை வாங்கி உண்டு மகிழ்ந்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இம்மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் கார்த்திக் தங்க மாளிகையின் நிர்வாக இயக்குநரும் வாசவி கிளப் இன்டர்நேஷனல் அமைப்பின் துணைத் தலைவருமான டி சாய் பாலாஜி, அவரது மனைவி திருமதி சுமலதா சாய் பாலாஜி மற்றும் Vasavi Club International three star Jewel City கோயம்புத்தூரின் தலைவர் எம் கே பாலாஜி, செயலாளர் என் சுரேஷ், பொருளாளர் பி முகுந்தராஜன், வட்டார தலைவர் எஸ் பத்ரி ஆகியோர் கலந்து கொண்டு முருக பக்தர்கள் பயன்பெறும் வகையில் பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தனர். அதன் பின்பு கார்த்திக் தங்க மாளிகையின் நிர்வாக இயக்குநர் சாய் பாலாஜி மற்றும் திருமதி சுமலதா சாய் பாலாஜியும் Vasavi Club International three star Jewel City கோயம்புத்தூரின் நிர்வாகிகள் மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
அனைவருக்கும் வணக்கம். Vasavi Club three star Jewel City கோயம்புத்தூர்லேருந்து பிரசிடென்ட் எம் கே பாலாஜி பேசிக்கொள்கிறேன். எங்கள் கூட இருக்கிறவர் செக்ரட்டரி சுரேஷ் அவர்கள், ட்ரெஸரர் முந்தராஜன் அவர்கள், எங்களுடைய கிளப் ஜோன் சேர்பர்சன் பத்ரி அவர்கள், எங்கள் கிளப்பின் இந்த வருஷம் வைஸ் பிரசிடென்ட் சாய் பாலாஜி அவர்கள் உடன் இருக்கிறார். நாளை தைப்பூசம் தினத்தை முன்னிட்டு இன்று முதல் நான்கு மணி முதல் நாளை மாலை நான்கு மணி வரை நடைபயணம் வர பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு கார்த்திக் மகால் தங்க மாளிகை பி என் புதூரில் இருக்கும் கடையும் எங்கள் Vasavi Club three star Jewel சிட்டியும் இணைந்து இந்த அன்னதானம் நடைபெற்று சிறப்பாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு வரும் ஏராளம் பக்தர்கள் இன்று மாலை முதல் உணவளித்து வருகின்றார்கள். தைப்பூசத்தை முன்னிட்டு சுமார் ஒன்பதாயிரம் முதல் பத்தாயிரம் பக்தர்களுக்கு உணவளித்து வருகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே கார்த்திக் தங்க மாளிகை பிஎன் புதூர் வடவள்ளியில் இருக்கிற கடையிலேருந்து பேசுகிறோம். சாய் பாலாஜி என்னோடய பேர், என்னோடய மிஸ்ஸஸ் நேம் சுமலதா சாய் பாலாஜி. நாங்கள் வந்து இது கடை வச்சு ரெண்டு வருஷம் ஆகிறது. இது மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். நாங்கள் போன்ற போன வருடம் இதே தைப்பூச திருநாளில் வரும் பக்தர்களுக்காக முதல் வருடம் அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். மிக நாங்கள் எதிர்பார்க்காத அளவு மிக சிறப்பாக நடை நடைபெற்றது. போன வருடம் ஆறாயிரம் நபர்கள், ஆறாயிரம் பக்தர்கள் அன்னதானம் எடு எடுத்துக்கொண்டார்கள். இந்த வருடம் இன்று மாலை மூன்று மணி அளவில் அன்னதானம் ஆரம்பித்திருக்கிறோம். இப்போ நாளை மா மாலை வரை நாங்கள் ஒரு எட்டாயிரத்திலிருந்து பத்தாயிரம் பக்தர்கள் உணவருந்துமாறு அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நீங்கள் அனைவரும் வந்து கலந்திருந்து சிறப்பித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ எல்லாரும் அன்னதானம் வந்துட்டு ஒரு இடத்துல சமையல் பண்ணி கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க இன்னைக்கு வந்துட்டு உங்க கடை முன்னாடியே, இந்த கீர்த்தி தங்க தங்க மாளிகைக்கு முன்னாடியே இதை வந்து சமையல் பண்ணி சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐநூற்றி அதுதான் சிறப்பு.
ம்.
பக்தர்கள் எப்படி உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க?
இதுல என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து சமைச்சு எடுத்துட்டு வந்து இங்க பரிமாறுவாங்க. ஆனா நாங்க வந்து என்னன்னா, இங்கேயே செஃப்பை வச்சு எல்லாம் சமைச்சு வர்றவங்களுக்கு சுட சுட வந்து ஸ்வீட்டும் அது இல்லாமல் தக்காளி சாதமும் கொடுத்துட்ருக்கோம். இந்த மருதமலை ஆண்டவர் தயவால வந்து எங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்குது. நாங்கள் வந்து இதுக்காக வந்து விமர்சனமெல்லாம் பண்ணவே இல்லை. இருந்தாலும் வர்ற பக்தர்கள் வந்து இதெல்லாம் வந்து சந்தோஷமா வந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி வந்து ஒம்போதாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இன்னைக்கு ம- மத்தியானம் மூணு மணிலேருந்து நாளைக்கு மத்தியானம் மூணு மணி வரை இருக்கும். தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் அனைவரும் வந்து அருந்தி எல்லாம் சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.